என்னடா பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் தொடர்ந்து பிக் பாஸ பத்தின கண்டென்ட்டாவே போட்டுக்கிட்டு இருக்க, வேற எந்த கண்டென்ட்டும் உங்ககிட்ட இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கழுவி ஊத்தவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் சில பேர் வேற நிறைய கண்டென்ட்லாம் போடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை சொன்னாங்க. அதுக்கேத்த மாதிரியே இன்னைக்கு பிக் பாஸ் இல்லாம ஒரு தரமான கண்டென்ட்டை இறக்கியிருக்கோம். சோசியல் மீடியால இந்த வாரம் ஃபுல்லா trending ஆன விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே ஒன்னா கலெக்ட் பண்ணி ஒரே வீடியோல பார்க்க போறோம். சும்மா சொல்லக்கூடாது, சில தரமான சம்பவங்களை மாட்டியிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இந்த மாதிரி இஷ்யூலாம் போய்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். அந்த மாதிரி 1-2 இஷ்யூஸ்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கு. சோ அது எல்லாத்தையும் அப்படியே ஒன்னா கலெக்ட் பண்ணி ஒரே வீடியோல பாத்துடலாம். பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல உங்ககிட்ட ரெக்வஸ்டா கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். வீடியோ பக்கம் வந்த எல்லாருமே அப்படியே உங்களோட பொண்ணான கரங்களால லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எத்தனாவது லைக் அப்படிங்கறத மட்டும் கமெண்ட்ல மென்ஷன் பண்றேங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான ஆடியன்ஸ் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. சோ அதனால இதுக்கு மேல நீங்க போடுற ஒரு ஒரு லைக்கும் ரொம்பவே முக்கியம். இதுலயே பேசி ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப டைரக்டா சம்பவத்துக்குள்ள போயிடலாம். முதல்ல எடுத்த உடனே இந்த animal படம், அதுதான் முக்கியமான சம்பவமே இந்த வாரம்னா பாத்துக்காங்களேன். இந்த வாரம் தான் அது ஓடிடில வந்தது. நிறைய பேர் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதுல என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்களா? எனக்கு பிரச்சனை இல்லைங்க. அந்த படம் ஓடிடில லான்ச் ஆனதுல இருந்து tamil ஆடியன்ஸ் எங்களுக்கு அந்த படமே பிடிக்கலடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேச, அந்த பக்கம் தெலுங்குல இருக்கவங்களாம் இந்த மாதிரி படத்தை உங்களால எடுக்கவே முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேச, சாம்பார் வெர்சஸ் சட்னி அப்படிங்கிற மாதிரி சண்டை பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. ட்விட்டர் போயிருந்தீங்க அப்படின்னா சில பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். animal படம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்க நிறைய பேருக்கு பிடிக்கல. சோ நீங்க அந்த படம் பார்த்திருந்தீங்க அப்படின்னா இதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாம அந்த படத்துல ஆல்பா மேல்னா என்ன, இப்படி இருக்கவன் என்ன மாதிரி எக்ஸ்டெண்டுக்கெல்லாம் போவான் அப்படிங்கிற மாதிரி சில தரமான சம்பவங்களை பண்ணி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க நிறைய இடத்துல விழுந்து விழுந்து சிரிக்கலாம். என்னடா சீரியஸான படம் அப்படின்னு சொன்னாங்க, நீ பாட்டுக்கு விழுந்து விழுந்து சிரிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் படத்தை பாருங்க, உண்மையிலே இது நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரியும். ஆனா என்னடா இப்படி எல்லாம் சீன் எடுத்து வச்சிருக்காங்க, இதெல்லாம் சினிமாக்கே ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற ஆளா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய இடத்துல கடுப்பாவீங்க. அதெல்லாத்தையும் தூக்கி போட்டு ஜாலியா பாத்தீங்க அப்படின்னா இப்படிலாம் கூட சீன் எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அதுலயும் நம்ம ஹீரோ இருக்கார் இல்லையா, ரன் விஜய் சிங், அந்த கேரக்டரை சும்மா பூந்து விளையாடி இருப்பாப்ல. குரலாம் சொல்ல முடியாது, உண்மையிலேயே ஆக்டிங் நல்லா தான் பண்ணியிருந்தாப்ல. மெயில் அப்படிங்கிற அந்த கேரக்டரை ஒவ்வொரு சீன்லயும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாப்ல. ஆனா சண்டை எடுக்கிறதுக்கு ஒரு நியாயம் இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஆடியன்ஸ் கேட்க ஆரம்பிச்சாங்க. அட்லீஸ்ட் tamil சினிமால பழைய படங்கள் எல்லாம் கடைசியிலேயாவது போலீஸ் அங்க இங்க காமிப்பாங்க. பட் இந்த படத்துல ஒரு பெரிய ஹோட்டல்ல ஒரு 300-400 பேரை அசால்ட்டா சுட்டு கொல்றாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் நம்ம ஆளுங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் ஒரு படமாடா, இப்படி எல்லாம் சீன் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளுங்க கேள்வி கேட்க, அதுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய தெலுங்கு சினிமா ஃபேன்ஸ் எல்லாம் பதில் சொல்ல இப்படியே ஒரு சண்டை இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு. சோ இந்த animal படம் மக்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம சேனல்லே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு போல் கண்டக்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட 70%க்கு மேல மக்கள் அதை பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கண்டக்ட் பண்ண நிறைய போல்ஸையும் செக் பண்ணி பார்த்தோம். tamil ஆடியன்ஸ்க்கு அந்த படம் பெருசா பிடிக்கல. உனக்கு பிடிச்சிருக்காடா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில இடத்துல செமையா சிரிச்சனா பாத்துக்கோங்களேன். அப்பனா அந்த படம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. நீங்க படத்தை பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த படத்தை பத்தின ஒரு ஸ்பெஷல் ரோஸ்ட் வீடியோ வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட்ல போடுங்க.
இந்த வீடியோக்கு ஒரு 500 லைக் கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு அந்த animal படத்துடைய ரோஸ்ட்டை இறக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷத்துக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. சோ அந்த வீடியோ வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி thalabathy சண்டை போய் அதுக்கப்புறம் thalabathy வெர்சஸ் தலைவர் அப்படின்னு ஆகி இப்ப Tamil films versus Telugu films அப்படிங்கிற லெவலுக்கு சண்டை வந்துருச்சு. எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, எங்க கிட்ட இத்தனை நேஷனல் அவார்டு இருக்கு, உங்ககிட்ட எத்தனை நேஷனல் அவார்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி tamil ஆளுங்களாம் அங்க கேட்க, அவங்க உடனே எங்க கிட்ட 1000 கோடி பிலிம் இருக்கு, 2000 கோடி பிலிம் இருக்கு, உங்ககிட்ட அந்த அளவுக்கு எந்த மாதிரி பிலிம்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க திரும்ப கேட்க, அவங்க எல்லாம் நம்மள சாம்பார் அப்படின்னு சொல்ல, நம்ம ஆளுங்களாம் அங்க பார்த்து கொலுட்டி அப்படின்னு கலாய்க்க, இந்த மாதிரி ஒரு பயங்கரமான சண்டை ட்விட்டர்ல போய்கிட்டு இருக்கு. இதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படின்னு தெரியல. அப்படி நோட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா மறக்காம அதையும் கமெண்ட்ல போடுங்க. சோ இதுதான் இந்த வாரம் trending ஆன சம்பவம் நம்பர் 1. சோ tamil வெர்சஸ் தெலுங்கு சண்டை முடிஞ்சு போச்சா? அடுத்தது தமிழ்நாடு வெர்சஸ் கர்நாடகா சண்டையை வேற இப்ப புதுசா ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. நம்ம தன்யா பாலகிருஷ்ணன் இருக்காங்க இல்லையா, பேர் கரெக்டா சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறேன், தப்பா இருந்தா கீழே கமெண்ட்ல கரெக்ட் பண்ணுங்க. ராஜா ராணி, நீதானே என் பொண்ணு வசந்தம் இந்த மாதிரியான படங்கள்ல ஃப்ரெண்ட் ரோல் பண்ணிருப்பாங்க. நிறைய பேர் நோட் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெலுங்கு பிலிம்ஸ்ல நிறைய பண்ணிருக்காங்க. பட் இவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க, ஏன்பா தமிழ்நாட்டு மக்களே, நீங்க எல்லாம் எங்க கிட்ட கரண்ட் கேட்டீங்க கொடுத்தோம், தண்ணி கேட்டீங்க கொடுத்தோம், எல்லாத்துக்குமே எங்க கிட்ட தான் பிச்சை எடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை சோசியல் மீடியால போட்டாங்க. இப்ப அவங்க lal salaam படத்துல நடிக்க அந்த கமெண்ட் எல்லாத்தையும் நம்ம ஆளுங்க எடுத்து போட்டு, நீங்க தான் நாங்கெல்லாம் பிச்சை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கல்ல, இப்ப எதுக்காக tamil படத்துல நீங்க நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளுங்க அதை எடுத்து போட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தை ஆக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இதை வச்சு நிறைய பேர் சோசியல் மீடியால இன்டர்வியூ வேற கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பயங்கரமா வெடிக்க ஆரம்பிக்குது. இன்ஃபேக்ட் இது ரஜினி படம் அப்படிங்கிறதுனால அவருடைய மண்டை இதுல உருள போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ எங்க எப்படி போனாலும் எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்து ரஜினி சார் தலையிலே போடுறதுதான் காமெடியா இருக்கு. அடுத்ததா லால் சலாமுடைய ஆடியோ லான்ச். இதுவுமே ரஜினி சார் சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவம் தான். இதுக்கு முன்னாடியே ஜெயிலர் ஆடியோ லான்ச்ல காக்கா கழுகு மேட்டரை போட்டு விட்டு ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு. நான் அவங்கள சொல்லல இவங்கள சொன்ன அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால எக்கச்சக்க பேர் எக்கச்சக்க விதமா டிபேட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப திரும்பவும் lal salaam audio லான்ச்ல ரஜினி சார் ஒரு விஷயத்த பேசியிருக்காப்ல. காக்கா கழுகு அப்படிங்கிற கதையை நான் எதுக்கோ சொல்லி அதை இந்த சோசியல் மீடியால இருக்கவங்களாம் அப்படி இப்படி திரிச்சு பேசி எனக்கு விஜய்க்கும் போட்டி அப்படிங்கிற மாதிரி பொருளையை கிளப்பிட்டு இருக்காங்க. அவரு அது மட்டும் இல்லாம தர்மத்தின் தலைவன் ஷூட்டிங் நடக்கிறப்பெல்லாம் அவங்க வீட்டுல தான் எடுத்தோம், அப்ப அவர் மேல நின்னுலாம் பாத்துக்கிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி தான் நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம். அது மட்டும் இல்லாம இப்ப அவர் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா அது உண்மையிலேயே பாராட்ட தகுந்த விஷயம். அது மட்டும் இல்லாம அவர் அரசியலுக்கு வேற வரப்போறாரு, அதுவுமே ரொம்ப நல்ல விஷயம். நான் அவருக்கு போட்டி அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறதும் அவருடைய கௌரவத்துக்கு இருக்கு, அதே மாதிரி எனக்கு அவர் போட்டி அப்படின்னு நான் நினைக்கிறது அது என்னுடைய கௌரவத்துக்கும் இருக்கு. எனக்கு நான் தான் போட்டி, அவருக்கு அவர் தான் போட்டி. சோ அதனால இதை பெருசாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ரஜினி சார் இதை முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா தான் பேசியிருந்தாப்ல. இன்ஃபேக்ட் vijay சார் தரப்புல இருந்தோம் இதுக்கு மேல சோசியல் மீடியால அடிச்சுக்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்ததா நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரஜினி சார் இப்படி சொன்னது திரும்பவும் பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தான், இது வந்து அவருடைய படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் இந்த பக்கம் கிளம்ப, திரும்பவும் அந்த பக்கத்துல இருந்து பிரச்சனைகள் வளர ஆரம்பிக்குது. எது சொன்னாலுமே அதை பெருசாக்கி அடுத்த ஒரு வாரத்துக்கு அதை கண்டென்ட் ஆக்கிடுறாங்க. அதுதான் இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு. எத்தனை பேர் இந்த விஷயத்தை நோட் பண்ணீங்க? இன்னும் ஆடியோ லான்ச் அபிஷியலா டெலிகாஸ்ட் ஆகல. பட் ரஜினி சார் பேசின ஸ்பீச் அப்படிங்கிறது யூடியூப்லயே அவைலபிளா இருக்கு. பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க.
அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அதுக்கு அடுத்து பிக் பாஸ் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட். என்னடா பிக் பாஸ் பத்தியே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பிக் பாஸ்க்குள்ள வரியே அப்படின்னு கேட்காதீங்க. சோசியல் மீடியால இதுவும் பயங்கர trending கா போய்கிட்டு இருக்கு. விசித்ரா இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க இல்லையா, அதுலயுமே இந்த இடத்துல மாயா பூர்ணிமாவெல்லாம் பெருசா அட்டாக் பண்ணாம பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போற போக்குல சொல்லிட்டு எல்லா பழியும் தூக்கி கூல் சுரேஷ் மேல போட்டிருப்பாங்க. பட் நம்ம ஆளுங்க சும்மா விடுவாங்களா, இவங்க தான் பிளான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி குறும்படங்கள் போட்டு எல்லாரையும் பலமா தாக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃபேக்ட் விசித்ரா மேல கொஞ்சம் பேர் நிறைய மரியாதை வச்சிருந்தாங்க, அதையுமே இப்போ இவங்க பேசின பேச்சுல எல்லாருமே விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இல்லாம அண்டாகா கசம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில இவங்க பண்ண சம்பவம் வேற விகடன் பத்திரிகை வரைக்கும் போயிடுச்சு. சோ அதனாலுமே இவங்க மேல நிறைய பேர் ஹேட்ரேட்டை ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறமா எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டும் கூட இன்னும் நிறைய விஷயங்களை ஓப்பனா பேசாம இருக்கிறது ஏன் அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இவங்க வெளியில வந்த உடனே பிரதீப் கிட்ட பேசிட்டு தாவும் அவரு ரொம்ப கூலா இருக்காப்ல, அவர் வந்து அவருடைய அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்ல. அது மட்டும் இல்லாம அவரே அடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவர் மேல பழி போட்டவங்களை வெளியில வந்து மக்கள் எல்லாரும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை நாம நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸும் வேற அந்த இன்டர்வியூல பண்ணியிருந்தாங்க. அதையுமே இந்த இடத்துல மக்கள் பிடிச்சி ஒருத்தரை ஏமாத்தி வெளில அமிச்சிட்டு அதை விட்டுட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இதுவுமே பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. சோ இந்த வாரம் சோசியல் மீடியால பத்தி எரிஞ்ச கண்டென்ட் அப்படின்னா இது மட்டும்தான். இதுல சில விஷயங்கள் நிறைய பேர் நோட் பண்ணிருப்பீங்க, சில விஷயங்கள் நோட் பண்ணாம இருந்திருக்கலாம். சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம சில படங்களுடைய ரோஸ்ட் வீடியோவும் வாரத்துக்கு ஒண்ணு வரும். இந்த மாதிரி சில கண்டென்ட் அங்கங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வாரத்துக்கு இந்த மாதிரி ஒரு 5ல இருந்து 6 வீடியோ டெய்லி வர மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸ் எல்லாம் என்ன, இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணா நல்லா இருக்குமா அப்படிங்கறத பத்தி எல்லாம் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அது மட்டும் இல்லாம animal ரோஸ்ட் வேணும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. வீடியோ முதல்ல பார்க்கக்கூடிய 500 பேரும் மறக்காம லைக் பண்ணிட்டு எத்தனை லைக் அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா லைக் ரொம்ப முக்கியம். சோ இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். Until then, bye bye. Thank you guys.